மூன்றாவது இயல் இலக்கணம் பாருங்க, சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்காங்க. முதல்ல சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அவன், அவள், அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த இதெல்லாம் வந்து பாருங்க ஏதோ ஒன்று சுட்டி காட்டுது. அந்த பையன் அப்படின்னா சுட்டி காட்டி சொல்றோம். இந்த பெண் அப்படின்னா இந்த ஏதோ யாரோ ஒருத்தவங்க சுட்டி காட்டி சொல்றோம். இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அந்த சொல்லில் முதலில் அமைந்துள்ள அ, இ அப்படின்ற சொல் தான் வந்து யூஸ் ஆகுது. ரெண்டு எழுத்து இருக்குல்ல, ஆன்ற எழுத்தும் ஈன்ற எழுத்தும் தான் வந்து யூஸ் ஆகுது. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பேர். ஏதோ ஒன்று சுட்டி காட்டுறதுக்காக ஒரு எழுத்து சொல்றோம் அப்படின்னா அதுக்கு பேரு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்றாங்க. அ, இ, உ மூன்றுமே வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து உ அப்படின்ற எழுத்தை சுட்டெழுத்தா பயன்படுத்துறது இல்லை. அது வந்து அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க, இப்ப வந்து பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து பிரிக்கலாம் சுட்டு எழுத்துக்களை. அகசுட்டு, புறசுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. அவன், இவன், அவன், அது, இது அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்களின் சொல்லின் உள்ளேயே அகத்தே இருந்து பொருளை தருவது என்னன்னா சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டுன்னு சொல்றாங்க. அகச்சுட்டு பாத்தீங்கன்னா இவன், அவன் அப்படின்னு இருக்கா. இப்ப வந்து இவன் அப்படின்னு நான் எழுதுறேன். இதுல வந்து நான் என்ன பண்றேன்னா ஈ அப்படின்ற வார்த்தையை வந்து நீக்கிறேன். நீக்கிட்டா வன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பொருள் வருதா அப்படின்னா இல்லை. அவன் ஆன்ற சுட்டெழுத்தை நீக்கிட்டேன். அதாவது ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா அதை வந்து சுட்டெழுத்தை நீக்கிட்டா பொருள் தரலை அப்படின்னா அது பேர் என்னன்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது உள்ளேயே இருந்து, அதாவது வார்த்தைக்குள்ளேயே இருந்து சுட்டுது, அதனால அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதுவே புறச்சுட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல். இந்த நூல்ல இந்த எழுத்தெல்லாம் பாருங்க, ஆ அப்படின்ற வார்த்தையை நீக்கிட்டா வானம் அப்படின்னு பொருள் தருது. ஈ நீக்கிட்டா மலை பொருள் தருது. ஈய நீக்கிட்டா நூல் அப்படின்ற வார்த்தை பொருள் தருது. இந்த சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை பார்த்தீங்கன்னா நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து என்னன்னா பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து பொருள் தந்தா அது பேரு புறச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. சொற்களோட உள்ளே இருந்து பொருள் தந்தா அது அகச்சுட்டு. சொல்லோட புறத்துல இருந்து வெளியே இருந்து பொருள் தந்தா அது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு பிரிக்கலாம். அண்மை சுட்டுன்னு பாத்தீங்கன்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு எல்லாமே என்னன்னா கிட்டக்க இருக்கிறத சுட்டுனா வந்து நம்ம ஈ தான் யூஸ் பண்ணுவோம். இந்த, அந்த, இந்த அப்படிதான் வந்து யூஸ் பண்ணுவோம். இச்சொற்களில் நம்ம அருகில் வந்து அண்மையில இருக்கிறவற்றை மட்டும் சுட்டி காமிச்சா அது வந்து அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈ அப்படின்ற எழுத்து வந்து அண்மை சுட்டு. இதுவே சேய்மை சுட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் பாத்தீங்கன்னா எட்டக்க இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்துறோம். அதனால வந்து என்னன்னா தொலைவில் உள்ளதை வந்து சுட்டுது அப்படின்னு சொல்றாங்க. எனவே இது சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னா அ.
அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து அப்படின்னா என்னன்னா ஈ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்ப சுற்றெழுத்து வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அருகில் உள்ளது சுட்டி காட்டுறதுக்கு ஈ யூஸ் பண்றோம். தொலைவில் இருக்கிறத சுட்டி காட்ட ஆ யூஸ் பண்றோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்க ஒரு பொருளை சுட்டி காட்டணும் அப்படின்னா நம்ம எதை யூஸ் பண்றோம்னா ஊ அப்படின்ற சொல்ல வந்து யூஸ் பண்ணோம் அந்த காலத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுட்டு திரிபு, அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மரம், இவ்வீடு இதெல்லாம் வந்து என்னன்னா புறச்சுட்டுக்கள் அப்படின்றது தெரியும். ஏன்னா இது ஆ நீக்கினாலும் என்னன்னா பொருள் தருது, ஈ நீக்கினாலும் என்னன்னா பொருள் தருது. இது மாதிரி என்ன புறச்சுட்டுக்கள். இந்த சொற்களை வந்து என்னன்னா அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வழங்குறோம். அந்த காலத்துல சொன்ன மாதிரி அவ்வீடு இவ்வீடு அப்படின்னா நம்ம சொல்றது இல்லை, அந்த வீடு இந்த வீடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மாதிரி ஆ ஈ அப்படின்ற சுட்டெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா திரிஞ்சு போச்சு, அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. இதுதான் வந்து சுட்டு திரிபுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இவ்வாறு அ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது வந்து என்னன்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தரோம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சுட்டெழுத்துக்கள் நேரடியா வந்து சுட்டாம திரிஞ்சு போய் சுட்டி காட்டியிருக்கு எதையாவது அப்படின்னா அது பேரு சுட்டு திரிபுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் சொல்றோம். ஓகேவா? அடுத்தது எதை பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க, வினா எழுத்துக்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு என்ன பேர் அப்படின்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கோம். சில வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா சொல்லோட முதல்ல வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏ, யா, ஆ, ஓ, ஏ இது ஐந்துமே வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. மொழிக்கு முதல்ல என்னென்னலாம் வரும் பாருங்க. ஏ அப்படின்ற எழுத்து வந்து மொழிக்கு முதல்ல வந்து வினா பொருள் தரும். எங்கு, எந்த அப்படின்லாம் வந்து என்னன்னா சொல்லுக்கு முதல்ல வந்து வினா பொருள் தருது. யா அப்படின்றது சொல்லுக்கு முதல்ல தான் வரும். யாருக்கு, யார் அப்படின்னு வந்து என்னன்னா சொல்லுக்கு முதல்ல வந்து பொருள் தருது. மொழியின் இறுதியில வந்து சில வந்து என்னன்னா பொருள் தரும், சிலது வந்து வினா பொருளை தரும். அதுதான் வந்து என்னன்னு பார்ப்போம். ஆ அப்படின்னா என்னன்னா பேசலாமா, செய்யலாமா, பார்க்கலாமா, கொஷினா கேட்கிறோம்ல வினாவா, அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓ அப்படின்னா என்னன்னா தெரியுமோ, செய்ய முடியுமோ அப்படின்னு சொல்லும்போது, முடியுமோ அப்படின்னு கேட்கும்போது என்ன கேட்கிறோம், ஆனா முடியுமா அப்படின்னு வினாவா தானே கேட்கிறோம். அதனால வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எழுத்து பாத்தீங்கன்னா ஏ அப்படின்ற எழுத்து பாத்தீங்கன்னா மொழிக்கு முதல்லையும் வந்து வினா பொருள் தரும், மொழிக்கு இறுதியிலையும் வந்து வினா பொருள் தரும். ஏன் பாத்தீங்கன்னா மொழிக்கு முதல்ல வந்து வினா பொருள் தருதா? நீ தானே, நான் தானே அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா வினா பொருள் தருதா? அதனால வந்து என்னன்னா மொழிக்கு வந்து முன்னாடியும் வந்து வினா பொருள் தரும், மொழிக்கு பின்னாடி இருந்து வினா பொருள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கெங்க எந்தெந்த மொழிக்கு முதல்ல இருந்து எந்த எழுத்து வினா பொருள் தருது, மொழிக்கு இறுதியில இருந்து எந்த எழுத்து வினா பொருள் தருது, எது வந்து என்னன்னா ரெண்டுத்துக்குமே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா அகவினா புறவினா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அகவினா அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். எது, யார், ஏன் இந்த சொற்கள்லாம் பாருங்க. இந்த சொற்கள்ல வினா எழுத்தை நீக்கிட்டா மற்றதுக்கு பொருள் இல்லை. ஏ வினா எழுத்தை நீக்கியாச்சு, பொருள் இருக்கா? தூ அப்படின்றதுக்கு இல்லை. யா பொருள் இருக்கானா இல்லை. ஏ பொருள் இருக்கானா இல்லை. இந்த மாதிரி வினா எழுத்தை நீக்கிட்டா அந்த சொல்லுக்கு பொருள் இல்லை அப்படின்னா அது பேரு அகவினா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இவ்வாறு வினா எழுத்துக்களின் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா அப்படின்னு சொல்றாங்க. வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா சொல்லோட அகத்துல, சொல்லோட உள்ளே இருந்து பொருள் தந்தா அது பேர் அகவினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புறவினாவை பத்தி சொல்லியிருக்காங்க. அவனா, வருவானோ, இந்த சொற்கள்ல பார்த்தீங்கன்னா ஆ ஓ அப்படின்ற எழுத்து இருக்குல்ல, அது நீக்கினா என்ன வரும்? அவனா, அவன் பிளஸ் ஆ அப்படின்றதுதான் அவனான்னு அர்த்தம். ஆவை எடுத்தாச்சு, அவன் அப்படின்றது பொருள் தருதா அப்படின்னா தருது. வருவானோ, வருவான் பிளஸ் ஓ அப்படின்னு தான் சொல்லிட்டு இது எழுதணும். வருவான் பிளஸ் ஓ அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதுல ஓவை வந்து நீக்கியாச்சு. நீக்குனா என்னன்னா வருவான் அப்படின்றது பொருள் தருதா? இந்த மாதிரி வந்து வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தந்தா அது பேர் என்னன்னா புறவினா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வினா எழுத்துக்கள் சொல்லோட புறத்தே வந்து வெளியே வந்து வினா பொருளை தருது. இதனால இது பேர் என்னன்னா புறவினா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த 3 இயலோடைய இலக்கணத்தையும் வந்து பார்த்தாச்சு. Thank you.